ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி, எஃப்சி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தற்போதைக்கு ஜென்யூனான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. என்ஜின், கீர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங்கில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பின்னு புஷ்ஷும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் குட் கண்டிஷனுங்க. பக்கெட்டு டீத்து அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பின்னு புஷ்ஷுக்கு வந்து க்ரீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் பின்னு புஷ்ஷு லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் குறைவாச்சு அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. இல்லைன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.